வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் சௌந்தர்யா. கதைக்குள்ள போலாமா? வாமா, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டியா என்று கேட்டுக்கொண்டு தனது மகளின் கையில் இருந்த குங்குமத்தை எடுத்து நெற்றியில் வைத்துக் கொண்டார் சதாசிவம். ஆ, காலையிலே எனக்கு மொத வேலை அதுதானேப்பா என்று சிரித்து கொண்டு டைனிங் டேபிள் அருகில் சென்று ஒரு தட்டை எடுத்து வைத்து அங்கிருந்த ஹாட் பாக்ஸில் இருந்த சூடான இட்லியை எடுத்து வைத்தாள் சௌந்தர்யா. உம் உங்க அம்மா போய் சேர்ந்ததும் உன்னை எப்படி வளர்க்கறதுன்னு வழி தெரியாம நின்ன. அப்ப நீ சின்ன குழந்தை, அம்மா எங்க அம்மா எங்கப்பான்னு கேட்டு அழுவ. அப்ப எனக்கு என்ன சமாதானம் சொல்றதுன்னு ஒன்னும் புரியாது. சொன்னாலும் உனக்கு புரியுற வயசும் இல்ல. அப்பதான் அந்த மரத்தடியில இருக்கிற அம்மனை கட்டி உங்க அம்மா இதுதான் சிலையா மாறிட்டான்னு சொன்னேன். நீயும் அப்படியா, அப்ப எப்ப அம்மா எழுந்து வந்து என் கூட பேசுவாங்கன்னு கேப்ப. நானும் நீ பெரியவா ஆனதும் வருவான்னு சொன்னேன். அன்னையில இருந்து நீ தினமும் அந்த அம்மா கிட்டதான் பேசுறது விளையாடுறதுன்னு அப்படியே வளர்ந்துட்ட. உன்னை நான் வளர்த்ததை விட அந்த ஆத்தா வளர்த்ததுதான் சரி என்று கூறிக்கொண்டு தனது ஆசை மகள் பரிமாறிய டிஃபனை சாப்பிட ஆரம்பித்தார் சதாசிவம். ஆமாப்பா, நீங்க சொன்னது சரிதான். நீங்க என்ன சமாதானப்படுத்த சின்ன வயசுல அப்படி சொன்னாலும் அந்த அம்மனை நான் அன்னில இருந்து அம்மாவாவத்தானே பார்க்க ஆரம்பிச்சேன். தினமும் அந்த அம்மன் கிட்ட என் மனசுல இருக்கிறத பேசலன்னா என் தலையே வெடிச்சிடும். அதே போல என் மனசுல என்ன குறை இல்ல சந்தோஷம் ஏற்பட்டாலும் அது அந்த அம்மன் கிட்டதான் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் நம்ம பக்கத்து வீட்டு ருக்கு பாட்டி கிட்ட சொல்லிடுவேன். அந்த பாட்டி கிட்ட சொன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிமிஷத்துல தீர்த்து வச்சிருவாங்க என்று சிரித்தாள் சௌந்தர்யா. அது சரிதான். ஆமா, எங்க ரெண்டு நாளா ஆளை காணோம், காலையில உன்னை தேடிட்டு வந்துடுவாங்களே என்று சதாசிவம் கேட்க, அவங்க பேத்திக்கு இது தலைப்பிரசவம் இல்லப்பா, அதுதான் போயிருக்காங்க, நாளைக்கு வந்துடுவேன்னு சொன்னாங்க. சரிப்பா, இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச கத்திரிக்காய் முருங்கக்காய் கிரேவி பண்ண, மிச்சம் வைக்காம சாப்பிட்டுங்க. சரிடா கண்ணு. ஆஹ் அம்மாடி, பையன் வீட்ல இருந்து இன்னைக்கு போன் பண்ணுவாங்க, அவங்களுக்கு நான் என்ன சொல்லட்டும் என்றார் சதாசிவம். சௌந்தர்யாவின் முகம் சிவந்தது. அப்பா, உங்க இஷ்டம்தான் என் இஷ்டம். ஆனா எனக்கு ஒரே ஒரு கவலைதான். என்னம்மா அது? உங்களுக்கு என்ன விட்டா வேற யாரும் இல்ல. நான் போயிட்டா நீங்க தனியா என்ன பண்ணுவீங்க? அதுதான் யோசிக்கிறேன். இந்த பாரு கண்ணு, மாப்பிள்ளையதான் அன்னைக்கு பொண்ணு பார்க்க வரும்போது நீ நேர்லயே கேட்டுட்டேன்னு சொன்ன இல்ல, அவரும் சரி வாரம் ஒரு நாள் உங்க அப்பா கிட்ட கூட்டிட்டு வரேன்னு ஒத்துக்கிட்டாருன்னு சொன்ன. அப்புறம் என்ன ராசாத்தி? அது சரிதான்ப்பா. ஆனா சௌந்தர்யா, அந்த பையனை பார்த்தா ரொம்ப நல்ல மாதிரி தான் தோணுது. என் அனுபவத்துல சொல்றேன், அந்த பையனோட பேச்சு நடத்தை எல்லாம் ரொம்ப தன்மையா இருக்கு. அதுவும் இல்லாம உன்னை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றது பார்த்தாலே தெரிஞ்சு போச்சு. எனக்கு அப்புறம் அவர் உன்னை நல்லா பாத்துப்பாருன்னு எனக்கு தைரியம் வந்துடுச்சு.
அவங்க குடும்பம் கூட நல்ல மாதிரி தான். அவங்க அம்மாவும் அப்பாவும் சிதம்பரத்துல இருக்காங்க. மாப்பிள்ளைக்கு வேலை திருவாரூர்லன்றதால நீயும் மாப்பிள்ளையும் தான் இங்க இருப்பீங்க. அப்புறம் என்னம்மா? அதுவும் இல்லாம தோ இருக்கு நாற்பது கிலோமீட்டர்ல திருவாரூர் டவுனு. நானும் இந்த வாத்தியார் வேலையில இருந்து ரிட்டையர் ஆனதும் அக்காடான்னு வந்து உங்க வீட்டுல மாசம் ரெண்டு நாள் தங்கிட்டு வருவேன். நீயும் நினைச்சா வரலாம் செய்யலாம். என்னடா கண்ணு சொல்ற? சரிப்பா என்று தலையை ஆட்டினாள் சௌந்தர்யா. மூர்த்தி சிதம்பரத்தில் இருக்கும் நடேசன் பார்வதிக்கு ஒரே செல்ல மகன். ஏகப்பட்ட சொத்திற்கு ஒரே வாரிசாக இருந்தாலும் உத்தியோகம் புருஷ லட்சணம் என்பதற்காக டிகிரி முடித்த கையோடு லைப்ரரியன் பணியில் அமர்ந்தான். அவனது வருமானத்தை பெற்றவர்கள் எதிர்பார்க்கவில்லை என்றாலும் தனது செலவு போக மீதி பணத்தை அவர்களுக்கு அனுப்பிவிடும் பழக்கம் வைத்திருந்தான். நன்கு கலகலப்பாக இருக்கும் மூர்த்தியிடம் பழகுவோர் அனைவரும் அவனிடம் முதல் பழக்கத்திலேயே சிநேகமாகி விடுவர். திருவாரூருக்கு மாற்றலாகி வந்து ஆறு மாதங்களே ஆகியிருந்தாலும் அந்த லைப்ரரிக்கு வரும் வாடிக்கையாளர்கள், தனது பக்கத்து அக்கத்து வீட்டார், அந்த தெரு ஆட்கள் அனைவரும் அவனிடம் மிகவும் நட்பாக பழகினர். இதனால் அவனது நட்பு வட்டாரம் மேலும் பெரிதாகியது. தனது பெற்றோர்களின் நச்சரிப்பாலும் தனது நண்பர்களின் வற்புறுத்தலினாலும் திருமணத்திற்கு சம்மதித்த மூர்த்தி தரகர் மூலமாக தனது பெற்றோர்களுடன் சௌந்தர்யாவை பெண் பார்க்க செல்ல அவளை பார்த்த முதல் பார்வையிலேயே அவள் அழகில் மயங்கினான். பேருக்கு ஏற்றாற்போல் சௌந்தரியமாக இருக்கும் அவளை பார்த்து அவனுடன் சென்ற நண்பர்களும் சொந்தங்களும் வெகுவாக அவளை பாராட்ட மூர்த்திக்கு இப்படிப்பட்ட ஒரு பேரழகியை தான் திருமணம் செய்து கொள்ளப் போவதை நினைத்து மனதில் பெருமை அடைந்து கொண்டிருந்தான். மூன்று மாதத்தில் திருமணமும் இனிதே நடந்து முடிய சௌந்தர்யா தனது தந்தையிடமும் ருக்கு பாட்டியிடமும் விடை பெற்று கொண்டு கிளம்பினாள். ஏய் குட்டி பொண்ணே, நான் பார்த்து பிறந்த கழுத, இன்னைக்கு கல்யாணம் ஆகி புருஷன் வீட்டுக்கு கிளம்பிட்டியா? ஏ ராசாத்தி, எவ்வளவு அழகு என் தங்கம் என்று அவளுக்கு திருஷ்டி கழித்த ருக்கு பாட்டி தன் மடியில் கட்டி வைத்திருந்த ஒரு சோடி தங்க வளையல்களை எடுத்து அவள் கையில் போட்டாள். பாட்டி, என்ன பாட்டி இது என்று சௌந்தர்யா கண்களை துடைத்து கொண்டு கேட்க, போட்டுக்கொடி கண்ணு, இது எங்க அம்மா எனக்கு போட்டது, இதை நான் உனக்கு கொடுக்கறேன். பாட்டி, உங்க பேத்திக்கு? அவளுக்கு என்ன, நான் எல்லாம் செஞ்சிட்டேன். அவங்க எல்லாம் தேவைக்கு பழகிறவங்க. ஆனா நீ அப்படியா ராசாத்தி, சின்ன வயசுல இருந்து பாட்டி பாட்டின்னு என் முந்தானைய புடிச்சுக்கிட்டு வளர்ந்தவ. சரி, போற இடத்துல சூதகமா நடந்துக்கணும், புருஷ மனசு அறிஞ்சு நடந்துக்கணும். உங்களுக்குள்ள ஆயிரம் சண்டை சச்சரவு வந்தாலும் வெளியில யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. ஏன்னா புருஷன் பொண்டாட்டி சண்டை ஒரு நாள் தாங்காதுன்னு சொல்லுவாங்க. சரியா? நம்ம வீட்டு விஷயம் வெளியில போனா அப்புறம் அது ஊர் விஷயமாகிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனை சின்னதா இருக்கும் போதே அதை சரி பண்ண பாக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழணும். நீயா நானான்னு சரிக்கு சரி நிக்க கூடாது, சரியா என்று பல புத்திமதிகளை ருக்கு பாட்டி கூற, அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு வாசலில் இருக்கும் அந்த மரத்தடி அம்மனை வணங்கிவிட்டு தனது கணவருடன் புறப்பட்டாள் சௌந்தர்யா. தனது அழகு மனைவியுடன் புது வாழ்வை ஆரம்பித்த மூர்த்தி சௌந்தர்யாவை திருமணம் செய்து கொண்டது ஏதோ தான் வாழ்க்கையில் பெரிதாக சாதித்ததாகவே நினைத்து கொண்டு பெருமையாக இருந்தான். விருந்துக்கு செல்லும் இடங்களிலும் தனது தெரு ஆட்களும் லைப்ரரிக்கு வரும் வாடிக்கையாளர்களும் தினம் ஒரு முறையாவது தனது மனைவியை பற்றியும் அவளது அழகை பற்றியும் பெருமையாக பேச அவனுக்கு சந்தோஷம் பிடிபடவில்லை. இந்த மகிழ்ச்சியில் அவளை தினமும் வெளியில் அழைத்துச் செல்வது, அவளுக்கு தேவையானதை வாங்கி தருவதும், வாரம் ஒரு முறை தனது மாமனார் வீட்டிற்கு அழைத்துச் செல்வதும் என இருந்தான். தனது தாய் வீட்டிற்கு செல்லும் பொழுதெல்லாம் சௌந்தர்யா மகிழ்ச்சியாக தனது கணவரை பற்றியும் தனக்கு அமைந்த வாழ்க்கையை பற்றியும் மரத்தடி அம்மனிடமும் ருக்கு பாட்டியிடம் கூற இதையெல்லாம் பார்த்த சதாசிவத்திற்கு ஆனந்தம் பொங்கிக் கொண்டிருந்தது. மூன்று மாதங்கள் சென்றது. எப்பொழுதும் தன்னிடம் கலகலப்பாக பேசுவதும் அன்பாக பழகுவதும் என இருந்த மூர்த்தியின் நடவடிக்கைகள் சற்று வித்தியாசத்தை அளிக்க ஆரம்பித்ததை உணர்ந்த சௌந்தர்யா சற்று அதிர்ச்சி அடைந்தாலும் அதை ஒன்றும் பெரிதாக எடுத்துக் கொள்ளாமல் அமைதியாகவே இருந்தாள். ஆனால் நாட்கள் ஆக ஆக அவனது நடவடிக்கைகள் மேலும் மேலும் மாற ஆரம்பித்தது. எதற்கெடுத்தாலும் சௌந்தர்யாவை முகம் காட்டுவதும் வெளியில் அழைத்து செல்ல தவிர்ப்பதும் காரணமே இன்றி திட்டுவதும் தெரு ஆட்கள் யாராவது பேச வந்தால் அவர்களை முகம் காட்டி அனுப்பி விடுவதும், அதே போல் தனது நண்பர்கள் யாராவது வீட்டிற்கு வந்தால் அவர்களை வரவேண்டாம் என்று சொல்லிவிடுவதும் அவளுக்கு ஆச்சரியத்தை அளித்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக வாரம் ஒரு முறை தனது தந்தையை பார்க்க சென்று கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது மாதம் ஒரு முறை கூட செல்லாமல் இருப்பதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்க அந்த மனவேதனை அவளை மிகவும் வாட்ட ஆரம்பித்தது. இதை பற்றி தனது கணவரிடம் கேட்கலாமா வேண்டாமா என்று தயங்கிக் கொண்டிருந்த சௌந்தர்யாவிற்கு அன்று தனது தந்தையிடமிருந்து போன் வர அதில் பேசிய அவள் அழுது கொண்டிருந்தாள். என்ன காலையில அழுதுட்டு இருக்கிற, என்ன பிரச்சனை என்று முகத்தை சிடுசிடுவென்று வைத்து கொண்டு மூர்த்தி கேட்க, ஒன்னும் இல்லைங்க, அப்பாக்கு ரெண்டு நாளா உடம்பு முடியலையா. என்னவா? ஃபீவரா, ருக்கு பாட்டி தான் பாத்துக்கிறாங்களாம். அப்பா என்ன பாக்கணும்னு சொல்றாரு. என்னங்க நாமளும் போய் ரொம்ப நாள் ஆகிடுச்சு, இன்னைக்கு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாங்க என்றாள் தயக்கத்துடன். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், சாதாரண ஃபீவர் தானே, எல்லாம் சரியாகிடும். அதுதான் பாட்டி இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன? லைப்ரரிக்கு இன்னைக்கு புது புக்ஸ் எல்லாம் வருது, அதெல்லாம் நான் தான் கிட்ட இருந்து பார்த்து எடுத்து வைக்கணும். நான் லீவுலாம் போட முடியாது. என்னங்க ஒண்ணு செய்யலாமா? நான் வேணா போய் அப்பா பார்த்துட்டு ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வந்துடவா? எதுக்கு? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், வேணும்னா அடுத்த சனிக்கிழமை போலாம், பேசாம உள்ள போ.
என்னங்க ஏங்க இப்படி பண்றீங்க? கல்யாணம் ஆன புதுசுல வாரம் ஒரு நாள் நான் கேட்காமலே கூட்டிட்டு போவீங்க. அதே போல என்கிட்ட ரொம்ப பாசமா நடந்துப்பீங்க. ஆனா இப்ப எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு விழறீங்க, திட்டுறீங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் என்ன தப்பு பண்ண? ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள்னு சொல்லுவாங்களே, அது இதுதானா? என்ன உயிரா பாத்துப்பன்னு சொல்லுவீங்களே, இப்ப என்ன ஆச்சு? இதுதான் உங்க பாசமா என்றாள் தேம்பிக் கொண்டு. ஆமா, அப்படித்தானே வச்சுக்க. உன்னை கட்டிக்கிட்டதுக்கு நான் கல்யாணமே பண்ணிக்காம இருந்திருக்கலாம். என்னைக்கு உன் கழுத்துல தாலி கட்டினோ அன்னிலிருந்து எனக்கு நிம்மதியே போயிடுச்சு. டார்ச்சர் தான் அதிகமாயிடுச்சு. ஏங்க நான் என்ன பண்ண? நீ நீ ஒன்னும் பண்ணல, ஆனா உன் அழகுதான் எல்லாத்துக்கும் காரணம். ரோட்ல போறவன்ல இருந்து சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க, ஏன் லைப்ரரிக்கு வர்றவங்க கூட உன் அழக பத்தி தான் பேசுறாங்க. மூர்த்தி, நீ கொடுத்து வச்ச வேண்டா, எங்களுக்கு இப்படி ஒரு தேவதை பொண்டாட்டியா வரலன்னு என்கிட்டயே சொல்றானுங்க. என் எதிர்க்கவே உன்கிட்ட வழிஞ்சு வழிஞ்சு பேசுறாங்க. நீ என்னவோ யாரையும் எடுத்து பாக்கலதான், ஆனா அவங்க ச்சே, அப்ப எனக்கு எப்படி வயிறு எரியுது தெரியுமா? இதுல உன்னை தனியா அனுப்பிட்டு என்னை இங்க புழுங்கி புழுங்கி சாக சொல்றியா என்று அவன் கத்தி கொண்டிருக்க அவனை கண் கொட்டாமல் அதிர்ச்சியாக பார்த்து கொண்டு நின்றாள் சௌந்தர்யா. இரண்டு நாட்கள் அவளது மௌனத்தை பார்த்த மூர்த்தியின் மனது இளக அன்று அவளது தந்தையை பார்க்க சௌந்தர்யாவை அழைத்துச் சென்றான். மௌனமாகவே அவனுடன் வந்த சௌந்தர்யா ஏதோ விரக்தியாகவே எல்லோரிடமும் நடந்து கொள்ள அவள் செயல்களை பார்த்த ருக்குவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. அன்று மரத்தடி அம்மனிடம் சௌந்தர்யா தனியாக சென்று அழுது கொண்டிருக்க அவள் பின்னால் சென்ற ருக்கு பாட்டி அவளின் அருகில் சென்று அமர்ந்தாள். பாட்டியை பார்த்த சௌந்தர்யா கடகடவென கண்களை துடைத்துக் கொண்டு, என்ன பாட்டி இங்க வந்துட்டீங்க? அவர் என்ன கூப்பிட்டாரா? இதோ வந்துடுறேன் என்று தட்டு தடுமாறி கொண்டு எழுந்தவளின் கையை பிடித்து கீழே அமர வைத்த ருக்கு பாட்டி அவள் முகத்தை உற்று பார்த்து கொண்டிருந்தாள். என்ன பாட்டி அப்படி பாக்குறீங்க? ஒன்னும் இல்ல, என் பேத்தி கிட்ட இப்ப ஏதோ வித்தியாசம் தெரியுது, அதுதான் என்னன்னு பாக்குறேன் என்றாள் பாட்டி முகத்தை உற்று பார்த்து கொண்டு. ஆ அதுவா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே என்றாள் சௌந்தர்யா தடுமாற்றத்துடன். ஏய், நான் உன்னை கைப்புள்ளையில இருந்து பார்த்தவ, என்கிட்ட சொல்லாத. சரி, உன் மனசுல என்ன பிரச்சனை சொல்லு என்றாள் பாட்டி. பாட்டி என்று அவளை கட்டி அணைத்த சௌந்தர்யா நடந்ததை அவளிடம் தேம்பிக் கொண்டே கூறினாள். இரண்டு நாட்கள் சென்றது. அன்று மீண்டும் திருவாரூர் கிளம்பிய மூர்த்தி சௌந்தர்யாவை தேடிக்கொண்டு வெளியே செல்ல அவள் மரத்தடி அம்மனிடம் அழுது கொண்டே ஏதோ பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து சற்று ஒதுங்கி நின்றான்.
அம்மா, எனக்கு சின்ன வயசுல இருந்து நீதான் எல்லாம். அம்மா இல்லாத என்ன அப்பா தான் கண்ணுக்குள்ள வச்சு வளர்த்தாரு. அவரோட அரவணைப்புல வாழ்ந்தனா கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனாலும் நிம்மதியா தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஏன்னா அப்பா பாசத்தை விட அதிகமாவே பாசம் வச்சிட்டு இருந்த என் வீட்டுக்காரரோட அன்பால நான் ரொம்பவே சந்தோஷமா இருந்தேன். ஆனா கொஞ்ச நாளா அவரோட அன்பு இப்ப வெறுப்பா மாறிடுச்சு. அதுக்கு காரணம் இதோ இந்த என்னோட அழகுதான். என் வீட்டுக்காரர்கிட்ட இருந்து பிரிக்கிற இந்த அழக நான் வெறுக்கிறேன். இது எனக்கு வேண்டாம். அவரோட அன்பு மட்டும்தான் எனக்கு வேணும். அதுக்கு நான் என்ன வேணும்னாலும் செய்ய தயாரா இருக்கேன். அம்மா, எனக்கு இந்த அழகு வேண்டாம், நீ எடுத்துக்கோ என்று கதறி அழுத சௌந்தர்யாவை பார்த்த மூர்த்தியின் மனது பதறியது. என்ன இவ ஏன் அன்புக்காக என்ன பண்ண தயாரா இருக்காளா? இவள போய் நாம தப்பா எடுத்துக்கிட்டோமே. எல்லாரும் இவள அழகுன்னு சொன்னா இவளுக்கு மனசு மாறிடும், ஒருவேளை நம்மளை விட்டுட்டு போனாலும் போயிடுவான்னு நினைச்சோமே. ஆனா இவ நம்ம கிட்ட இப்படி ஒரு வெறித்தனமான அன்பு வச்சிட்டு இருக்காளே என்று யோசித்தவன் அமைதியாக அவளை அழைத்து கொண்டு ஊருக்கு சென்றான். ஒரு வாரம் ஏதோ யோசனையில் இருந்த மூர்த்திக்கு அமைதியாக அனைத்தையும் செய்து கொண்டிருந்தாள் சௌந்தர்யா. அன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு தனது பிறந்த நாள் என்று சௌந்தர்யா கோவிலுக்கு அவனை அழைக்க மறுபேதும் சொல்லாமல் அவளை அழைத்து கொண்டு கோவிலுக்கு சென்றான் மூர்த்தி. கோவிலை சுற்றி விட்டு இருவரும் பிராகாரத்தில் அமர சௌந்தர்யாவின் அருகில் வந்து நின்று அவளை முதுகில் அடித்துக் கொண்டு சிரித்தாள் ஒரு இளம் பெண். அவளை பார்த்த சௌந்தர்யா அதிர்ச்சியடைய, ஏய் கவிதா, நீயா? என்னடி இங்க என்று அவளை கட்டி அணைத்தாள். நாங்க எல்லாரும் இன்னைக்கு ஜாலியா வெளியில வந்தோண்டி. ஆமா, நீங்க தான் இருக்கிறியா? இது உங்க ஹஸ்பண்ட் தானே? ஹாய், என் பேரு கவிதா, நான் சௌந்தர்யாவோட காலேஜ் மேட். நான் உங்க கல்யாணத்துக்கு வந்திருந்தனே, ஞாபகம் இல்லையா என்றாள் கவிதா மூர்த்தியை பார்த்து சிரித்து கொண்டு. அவளது கலகலப்பான பேச்சை பார்த்த மூர்த்திக்கு சற்று தடுமாற்றம் வர, ஆஹ் அன்னைக்கு பிஸியா இருந்ததால. ஓகே ஓகே, நான் அன்னைக்கே சொல்லணும்னு இருந்தேன். நீங்க ரொம்ப ஹேண்ட்ஸம், எங்க சௌந்தர்யா ரொம்ப கொடுத்து வச்சவ என்று சௌந்தர்யாவை இடித்தாள் கவிதா. இதை கேட்ட மூர்த்தியின் முகம் வெட்கத்தால் சிவந்தது. என்ன அப்படி பாக்குறீங்க? நான் சும்மா சொல்லல, வேணும்னா எங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட கேட்டு பாருங்க. அன்னைக்கு நாங்க எல்லாரும் உங்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம் என்று அவள் கூற அவளுடன் இருந்த மற்ற பெண்களும் ஆமா சார், கவிதா சொல்றது சரிதான் என்று சிரித்தார்கள். சரி சரி, விட்டா ரொம்ப பேசிட்டே இருப்பீங்க, வீட்டுக்கு வாங்க போலாம். எங்க வீடு இங்கதான் பக்கத்துல இருக்கு, வாங்க என்றாள் சௌந்தர்யா. இல்லடி, இன்னொரு நாள் வரோம் என்றனர் அனைவரும். இல்ல நீங்க வாங்க, இவ்வளவு தூரம் வந்துட்டு உங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு வராமலா, வாங்க என்றான் மூர்த்தி.
சரி ஓகே போலாமாடி என்று கவிதா அனைவரிடமும் கேட்க அனைவரும் ஓகே என்று தலையை ஆட்டினர். அன்று அனைவருக்கும் கடகடவென சௌந்தர்யா விருந்து சமைக்க அவளுக்கு உதவியாக மூர்த்தி அனைத்தையும் செய்து கொண்டிருப்பதை பார்த்து அவனை மேலும் அனைவரும் பாராட்டி கொண்டிருந்தனர். அவர்களது ஜோடி பொருத்தத்தை பார்த்து அந்த பெண்கள் மிகவுமே பாராட்ட மூர்த்திக்கு மனதில் புதிய உற்சாகம் பிறந்தது. அவர்களுக்கு நல்ல முறையில் விருந்தளித்து வழி அனுப்பி வைத்தனர் இருவரும். அன்றிலிருந்து மூர்த்தி பழையபடி சற்று கலகலப்பாக இருக்க ஆரம்பித்தான். பழையபடி சௌந்தர்யாவை கோவிலுக்கு அழைத்து செல்வதும் சினிமாவிற்கு அழைத்து செல்வதும் என அவளை அன்போடு பார்த்து கொண்டிருக்க அவர்கள் வெளியில் கலகலப்பாக சென்று வருவதை பார்க்கும் பக்கத்து அக்கத்து வீட்டு பெண்கள் சௌந்தர்யாவை பார்த்து, ஏய் சௌந்தர்யா, இப்படி புருஷனை பொண்டாட்டியும் ஜோடியா வெளியில சுத்துறத பார்த்தா கண்ணு பட போகுதுடி, சுத்தி போட்டுக்க என்றனர். இதை கேட்ட சௌந்தர்யா சிரிக்க, இவ ரொம்ப கொடுத்து வச்சதான்க்கா, மூர்த்தி அண்ணன் இவள நல்லா பாத்துக்கிறாரு. கல்யாணம் ஆகி இத்தனை நாள் ஆனாலும் அவர் பாசம் குறையவே இல்ல பாரு. அவர் ஆளு மட்டும் அழகில்ல, குணமா அழகுதான் என்று அவர்களை பேசிக்கொள்ள இதை கேட்ட மூர்த்திக்கு மகிழ்ச்சி பொங்கியது. அந்த வாரம் சௌந்தர்யாவை அவளது தாய் வீட்டிற்கு அழைத்து சென்ற மூர்த்தி கலகலப்பாக தனது மாமனாரிடம் பேசிக் கொண்டிருந்தார். சௌந்தர்யா தனது மரத்தடி அம்மனை சந்தோஷமாக வணங்கி விட்டு வந்தாள். சரி, நாம கிளம்பலாமா சௌந்தர்யா என மூர்த்தி கேட்க, ஒரு நிமிஷங்க பாட்டி கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் என்று சௌந்தர்யா கூறி கொண்டிருந்தாள். தோ நானே வந்துட்டேன் என்று கூறிக்கொண்டு கையில் ஒரு டப்பாவை எடுத்து வந்தாள் ருக்கு பாட்டி. என்ன பாட்டி இது? ஒன்னும் இல்ல, உங்களுக்கு ரவா லட்டுனா பிடிக்கும்னு சௌந்தர்யா சொன்னா, அதுதான் செஞ்சேன் என்று அவர்கள் பேக்கில் வைத்தாள் பாட்டி. சௌந்தர்யா கண்கள் கலங்க அவள் காலில் விழுந்து வணங்கினாள். ஏய் தங்கம், என்ன இது? எழுந்துடு, கண்ணத்தொட, சின்ன பிள்ளையாட்டம் அழுதுகிட்டு என்று அவள் கன்னத்தை பிடித்து கொண்ட பாட்டியை பார்த்த சௌந்தர்யாவிற்கு அன்று மரத்தடி அப்பனிடம் பாட்டி கூறிய வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. இதோ பாரு சௌந்தர்யா, உன் புருஷனுக்கு வந்திருக்கிறது சாதாரண பிரச்சனை தான். இது அவன் மனசுல ஏற்பட்ட தாழ்வு மனப்பான்மையால வந்ததுதான். இதை சரி பண்ணிடலாம், கவலைப்படாத என்றாள் அவள் கைகளை பிடித்து கொண்டு. என்ன பாட்டி சொல்றீங்க? ஆமாண்டா கண்ணு, ஒண்ணும் இல்ல, உன் புருஷன் உன்கிட்ட பாசமாதான் இருக்கான், ஏன் உயிராவே இருக்கான். ஆனா என்ன பிரயோஜனம் பாட்டி, இப்படி என்ன சித்திரவதை பண்றாரே. கண்ணு, அவனுக்கு மேல பாசம்தான், ஆனா உன் அழக பார்த்துதான் பயப்படுறான். எல்லாரும் உன்னை அழகு அழகுன்னு சொன்னா எங்க நீ மனசு மாறி அவனை வெறுத்துடுவியோன்னு நினைக்கிறான். இத மாத்தணும்னா நீதான் அதுக்கு வழி பண்ணணும்.
நானா? நான் என்ன பண்ணணும் பாட்டி? ரொம்ப சாதாரண கண்ணு, ஒண்ணு இல்ல. அவன் சந்தேகப்படுற அழக நீ வெறுக்கணும். நான் சொல்ற மாதிரி செய். நாளைக்கு நீ ஊருக்கு கிளம்பும் போது இந்த மரத்தடி அம்மன் கிட்ட நான் சொல்றேன் போல பேசி அழு. அத அவன் கேட்கணும். அத நான் பாத்துக்கிறேன். அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு உன் நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது போனை போட்டு உங்க வீட்டுக்கு வரவை. நான் சொல்றா போல அவளை சொல்லி நடந்துக்க சொல்லு. அப்புறம் பக்கத்து அக்கத்து வீட்டு ஆளுங்க கிட்ட எல்லாம் உன் புருஷனை பத்தி ரொம்ப பெருமையா ஏதாவது சொல்லிக்கிட்டே இரு. அவர் என்ன அங்க கூட்டிட்டு போவாரு, அது வாங்கி கொடுக்கறாரு, அவர் அழகா பார்த்து எங்க சொந்தக்காரங்க எல்லாம் என்ன கொடுத்து வச்சவன்னு பாராட்டுறாங்க, அது இதுன்னு சொல்லு. அதை கேட்டு கேட்டு அவங்க உன் மேல லேசா பொறாமப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ உன்னை பாராட்டுறதை விட உன் புருஷனை பெருமையா பேச ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க எதிர்க்க வேணும்னு நீ உன் புருஷன் கூட வெளியில போ. அப்புறம் பாரு, அவன் காதுல படுற மாதிரியே அவங்க அவனை பத்தி பெருமையா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் அவனுக்கு நம்ம பத்தியும் எல்லாரும் பெருமையா பேசுறாங்க, நாம அவளை நல்லாதான் பாத்துக்கிறோம், நாம அவளுக்கு ஏத்த ஆளுதான்னு தோண ஆரம்பிச்சிடும். அப்புறம் அந்த தாழ்வு மனப்பான்மை தானா போயிடும். பழையபடி அவன்கிட்ட சந்தோஷமா இருப்பான். அதுக்கப்புறம் உன் அழக பத்தி யார் அவன்கிட்ட பெருமையா பேசினாலும் அதனால அவன் மனசு பாதிக்காது என்றாள். என்ன சௌந்தர்யா, பாட்டி அப்படி பாக்குற என்று மூர்த்தி அவள் தோள்களை பிடித்து உலுக்க, சரி பாட்டி கிட்ட சொல்லிட்டு வா, நான் வெளியில வண்டி எடுக்கிறேன் என்று மூர்த்தி சிரித்து கொண்டு செல்ல சதாசிவமும் அவன் பின்னால் சென்றார். அவர்கள் வெளியே சென்றதும் பாட்டி என்று அவளை கட்டி அணைத்த சௌந்தர்யா, என் சந்தோஷத்தை திரும்பி கொடுத்தவங்களுக்கு நான் காலம் பூரா நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பேன், ரொம்ப thanks பாட்டி என்றாள். ஏய், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இதெல்லாம் வாழ்க்கையோட சின்ன சின்ன நெளிவு சுழிவுங்க, இதை தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை அப்புறம் நம்ம கையில தான் என்றாள் ருக்கு பாட்டி சிரித்து கொண்டு. தனது கணவருடன் மகிழ்ச்சியாக வண்டியில் ஏறி அமர்ந்து சென்ற சௌந்தர்யாவிற்கு ருக்கு பாட்டியும் சதாசிவமும் ஆனந்தமாக கை காட்ட மரத்தடி அம்மன் மீதிருந்து சாமந்தி பூ விழுந்தது. இத்துடன் சௌந்தர்யா கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.